எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். மக்களே எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? முஸ்லீம்கள்னாலே வந்து வாடகைக்கு வீடு தர மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு சில செய்திகள் வந்து நம்ம கேள்விப்படுறோம். ஒரு சில மக்கள் நம்மக்கிட்டையுமே சொல்லுவாங்க. அது வந்து ஏன் அவங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க, ஏன் அவங்க வீடு தரமாட்டேன்னு சொன்னாங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு முழுசாக தெரியலை. ஆனால் நான் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷமாக என்னோடய இந்து மக்கள் அவங்களோட வீட்டில் தான் நான் வந்து வாடகைக்கு குடியிருக்கேன். பதினாறு வருஷமாக வந்து நான் ஒரு வீட்டில் குடியிருந்தேன். அது வந்து ஒரு லைன் வீடு தான். அது ஆறு வீடு இருக்கும். ஆறு வீட்டில் ஒரு கிறிஸ்டின்காரங்க, நான் ஒரு முஸ்லீம், நடுவில் வந்து நாலு பேர் நம்ம இந்து மக்கள் தான் இருப்பாங்க. நாங்கள் அங்கே குடியிருந்தோம். இறைவனரால் எங்களுக்கெல்லாம் எந்த ஒரு வேற்றுமை கிடையாது, பிரச்சனை கிடையாது. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஓனர் இருப்பாங்க. அவங்க வீடு பெரிய வீடாக இருக்கும். எங்களுக்கு வந்து லைன் வீடு சின்ன சின்ன வீடாக இருக்கும். அவ்வளோ வந்து அவ்வளோ பாசமாக பார்த்துக்குறாங்க. அந்த பிள்ளைங்கெல்லாம் ஒன்றா விளையாடவங்களும் அவ்வளோ ஒரு பிள்ளை குட்டியெல்லாம் அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவே இருப்பாங்க. அங்கே வந்து அந்த இடத்துல எந்த ஒரு வேற்று பிரிவு எதுவுமே இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த வீட்டில் வந்து தண்ணி இல்லாமல் போயிடுச்சு. ரொம்ப சிரமப்பட்டோம். தண்ணியே இல்லை. வந்து அந்த அந்த ஏரியா முழுசுமே வந்து தண்ணி இல்லாமல் நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டோம். அதோட தான் வந்து நாங்கள் வேறு வீடு மாறி வந்து அந்த வீட்டில் வந்து ஒம்பது வருஷம் இருந்தோம். அதுவும் வந்து பத்து வீடு பத்து வீடு லைன் வீடு தான். அங்கேயும் வந்து அவங்களும் வந்து என்னோடய இந்து மக்கள் அவங்களோட வாடகை வீடு தான். அவ்வளோ பாசமாக, அவ்வளோ ஒரு கூட பிறந்த பொறப்பு மாதிரி அப்படி மாதிரி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக தான் நாங்கள்லாம் இருந்தோம். இப்போ இருபத்தி மூணு வருஷம் நான் கிட்டத்தட்ட ரெண்டு வீட்டில் நான் இருந்திருக்கேன். இந்த ரெண்டு வீடுமே பார்த்திங்கன்னா நம்மளோட இந்து மக்களோட வீடு தான். நான் ரெண்டு வீடுமே வந்து நம்மளோட இந்து மக்களோட வீட்டில் தான் நான் வந்து குடியிருந்தேன். நாங்கள் அந்த பத்து வீடு உள்ள அந்த வீட்டில் வந்து நாங்கள் ஒரு மூணு நாலு பேர் முஸ்லீம் ஆனவங்க இருந்தோம். பாக்கி எல்லோரும் நம்மளோட இந்து மக்கள் தான் இருப்பாங்க. நாங்கள் எல்லோரும் அவ்வளோ ஒரு சகோதரத்துவத்தோடு அவ்வளோ நாங்கள் ஒரு சந்தோஷமாக இருந்தோம். எங்களுக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனை கிடையாது, எந்த வம்பு கிடையாது. இறைவன் அருளால் அந்த மாதிரி இருந்தோம். அப்போ வந்து அந்த வீட்டில் எங்களுக்கு வந்து வீடு வந்து வீடு சேதனம் அடைஞ்சிருச்சு. அதாவது தரையெல்லாம் உடஞ்சிருச்சு. அதோட இப்போ தான் நாங்கள் வந்து ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி மாறி இப்போ நாங்கள் ஒரு வேறு வீட்டுக்கு வந்திருக்கோம். நாங்கள் இப்போ தான் நாங்கள் வந்திருக்கிறது ஒரு முஸ்லீமான வீடு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷமாக நான் இருந்தது வந்து நம்மளோட என்னோட தங்கமான இந்து மக்களோட வீடு தான். அதாவது எந்த விதத்துலேயுமே அவங்கள என்னால் குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவங்க வந்து அவ்வளோ ஒரு நட்பாக, பாசமாக, சகோதரத்துவமாக அவ்வளோ என்றைக்குமே நம்மளை வந்து அவ்வளோ ஒரு அரவணைப்போடு பார்த்துக்கிறாங்க. நம்ம பிள்ளைகள் மேலே அவ்வளோ பாசம் காட்டுவாங்க. நம்மளை தேடி வர உறவுக்காரங்களை கூட அவங்க உறவுக்காரங்க நினச்சி அவ்வளோ ஒரு பாசமாக பார்த்துக்கிருவாங்க. நல்ல மக்களாக இருந்தாங்க. இன்றைக்கும் கூட வந்து அவங்களோட நட்பு வந்து எனக்கு இன்னமும் இருக்குது. இன்னும் அவங்க வீட்டை வந்து நல்ல காரியங்களுக்கு எந்த விஷயம்னாலும் வந்து அவங்க வந்து நம்மளுக்கு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ ஒரு நட்போட தான் நாம் இருக்கோம். இப்போ வந்து நான் இப்போ இதுலேருந்து இப்போ ஒரு விஷயம் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நம்ம ஒரு இடத்துல வந்து வாடகைக்கு போய் இருக்கோம் இருக்கோம்டா அந்த வாடகைக்கு போய் இருக்கிற நம்மளுக்கு நிறைய பொறுமை வேணும். நிறைய பொறுமை இருக்கணும், சகிப்புத்தன்மை இருக்கணும், விட்டு கொடுக்குற குணம் இருக்கணும், இந்த மாதிரிலாம் இருக்கணும். ஏன்டா வந்து நம்ம வந்து ஒரு இடத்துல போய் இருக்கிறங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அப்போ ஒரே இடத்துல நம்ம இருக்கும்போது நாம் வந்து இந்த மாதிரி நல்ல குணங்களோடு இருந்தால் எத்தனை வருஷமும் எவ்வளோ நாளும் ஒரே வீட்டிலே இருக்கலாம். இப்போ நாங்கள் ஒரு பதினாறு வருஷம் அந்த வீட்டில் இருந்தோன்னு சொன்னேன்ல, அவங்க வந்து அவ்வளோ தண்ணி இல்லை, எதுவுமே இல்லை, எல்லாருமே காலியாகி போனாங்க. அவங்க எதுவுமே சொல்லலை. நான் வர்றப்ப அந்த சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் இருங்க, எப்படியாவது வந்து இந்த மழை வந்தால் தண்ணி வந்துடும், நான் உள்ள போர் போடுவோம் அப்படின்னா அவங்களும் வந்து அவ்வளவு வந்து நீங்கள் போறீங்கள போறீங்கள அந்த மாதிரி சொன்னாங்க. நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ஒருத்த அதாவது அவங்க வந்து வீடு கட்டி வாடகைக்கு விட்டாங்க, நாம் வந்து பணம் கொடுத்து வாடகைக்கு இருந்தோம். இருந்தாலும் நம்மளுக்கு அந்த நேரம் அந்த இக்கட்டான சூழ்நிலையில் அந்த வீடு தேவைப்பட்டுச்சு. அப்போ நம்மளால் கட்ட முடியுமா? இப்போ எனக்கு ஒரு இடத்துல வீடு தேவைப்படுது அப்படின்டா உடனே என்னால் கட்டிட்டு அங்கே போக முடியுமா? நிச்சயமாக என்னால் உடனே வீடு கட்டி போக முடியாது. அந்த நேரத்தில் அவங்க வந்து நம்மளுக்கு அந்த வீடு கட்டி தந்தாங்க பாருங்கள். நான் இன்றைக்கி வரைக்கும் அவங்களுக்கு அங்கே அவங்களுடைய புள்ள குட்டிங்களுக்காகவும் சந்ததிகளுக்காகவும் இன்னமும் நான் வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருப்பேன். ஏண்டா ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தான் நம்ம ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு வாரோம், ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்ம வந்துட்டோம். வந்த இடத்துல நமக்கு வந்து எந்த ஒரு வசதியுமே இல்லை, நம்மளால் உடனே வீடு கட்டவும் முடியாது. அப்போ அந்த மாதிரி அவங்க வந்து ஒரு வீடு கட்டி வச்சதுனால தான் நாம் வந்து அந்த வீட்டில் வந்து குடியிருக்கோம் அப்படின்னு நாம் மனசார நினச்சோம்னால நிச்சயமாக வந்து ஓனருக்கும் நமக்குமே வந்து நல்ல ஒரு அன்பான சிநேகம் இருக்கும். இப்போ நான் எங்கள் வீடு வந்து நாங்கள் லைன் வீடுங்கிறதுனால சின்ன சின்ன வீடு பக்கத்தில் பக்கத்தில் வீடு இருக்கும். அப்போ நான் தொழுகிறத அவங்க பார்த்துட்டாங்க அப்படின்னா உடனே போய் அவங்களுடைய டிவியவே அமர்த்திடுவாங்க. மாமி தொழுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த டிவியவே அமர்த்திடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்க அவ்வளோ நட்பு பாராட்டி நாங்கள் இருந்தோம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது அவங்க ஓனரக்கா சொல்லியிருப்பாங்க போல், ஒரு முஸ்லீமானவங்க வராங்க அப்படின்னு சொல்கிறப்ப இவங்க அஞ்சு பேருமே வந்து வேணாம் சொல்லியிருக்காங்க. முஸ்லீமானவங்களை இங்கே வைக்காதீங்க, அவங்க எப்பயுமே வந்து அதாவது வந்து அசைவமாக சாப்பிடுவாங்க, வீடெலாம் சுத்தமாக வச்சுக்கிற மாட்டாங்க, நம்ம வந்து விரதம் இருக்கணும், அந்த நேரங்களில் வந்து நாம் வந்து ரொம்ப சுத்தபத்தமாக இருப்போம், இவங்க வந்து சுத்தமாகவே இருக்க மாட்டாங்க, அதனால் வந்து நீங்கள் முஸ்லீமானவங்களை வைக்காதீங்க அப்படின்ட்டு அந்த அஞ்சு பேருமே வந்து அந்த ஓனர் அக்காட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து இது எப்போ சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வாயாலே நான் வந்து ஒரு நாலஞ்சு மாதத்துலையே அங்கே இருக்கிற அந்த லைனில் இருக்கிற அவங்க வாயாலே சொல்கிறாங்க, நாங்கள் உங்களை வரவேணான்னு சொன்னோம், ஆனால் நீங்கள் இந்த மாதிரி இருக்கிறீங்களே, நீங்கள் இப்படி வீடை சுத்தமாக வச்சுருக்கிறீங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் இவ்வளோ ஒரு நல்ல மாதிரியாக இருக்கிறீங்க, நீங்கள் வந்து எங்களை புரிஞ்சு நடக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே வந்து அவ்வளோ ஒரு ஆச்சரியப்பட்டாங்க. நான் இந்த விஷயத்தை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நாம் ஒரு இடத்துல இருந்தோம் அப்படின்டா எவ்வளோ வருஷம் இருக்கலாம், எத்தனை வருஷமே இருக்கலாம். ஆனால் அந்த மற்ற பேருடைய மனசை வந்து நாம் புண்படுத்தக்கூடாது. அதே மாதிரி அவங்க வந்து இந்த மார்கழி மாதம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப பக்தியாக இருப்பாங்க. இன்னும் வந்து அவங்க நிறைய நாள் வந்து இந்த சபரிமலைக்கெலாம் மாலையெல்லாம் போடும்போது அவங்க அவ்வளோ ஒரு விரதமாக இருப்பாங்க. நான் வந்து அந்த மாதிரி நேரங்களில் நான் வந்து இந்த மாதிரி அசைவமெல்லாம் நான் வாங்கவே மாட்டேன். ஏன்டா எல்லார்கிட்டையும் சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்காங்க. அப்போ நாம் வந்து அந்த அசைவம் வந்து சமைக்கும்போது அந்த வாசனை வந்து அந்த சின்ன பிள்ளைகளுக்கு சாப்பிடணும்னு தோணும். அவங்க வந்து ரொம்ப ஒரு கடுமையான விரதத்தில் அவங்க இருக்காங்க. அப்போ நம்ம எப்படி நம்ம சமைச்சு சாப்பிட்லாமா அந்த மாதிரி அப்படிங்கிறதுனால நான் வந்து அந்த மாதிரி வந்து அவங்க வந்து எப்போல்லாம் வந்து அசைவம் சமைக்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்போத்தான் நானுமே வந்து அசைவம் சமைப்பேன். அது வரைக்கும் நானும் வந்து அசைவம் வாங்கி சமைக்கவே மாட்டேன். அவங்களே சொல்லுவாங்க, எங்களுக்காண்டி நீங்கள் ஏன் இப்படி இருக்கிறீங்க, நீங்கள் வந்து சமைச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் வந்து வாங்கி சமைக்கவே மாட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து சொல்லுவாங்க, நாங்கள் உங்களை போய் மானான்னு சொன்னோமே, நீங்கள் வரக்கூடாதுன்னு நாங்கள் ஓனர்கிட்ட நாங்கள் அவ்வளோ சொன்னோம், ஆனால் நீங்கள் வந்து இவ்வளோ எங்களை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நடக்கிறீங்க, உண்மையிலேயே எங்களுக்கு வந்து உங்களை பார்க்குற ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருக்குது, உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் நிறைய விஷயங்கள் கற்றுக்குறோன்னா அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து நான் ரெண்டு வீட்டில் வாடகைக்கு இருந்திருக்கேன். அந்த ரெண்டு வீட்டு மக்களுமே வந்து இன்றைக்கு வரைக்கும் எனக்கு வந்து அவ்வளோ ஒரு சகோதரர்களாக தான் தெரியுறாங்க. எந்த விதத்துலையுமே வந்து அவங்க வந்து எனக்கு எந்த கஷ்டமும் தரவும் இல்லை, நான் அவங்களுக்கு எந்த துன்பமும் கொடுக்கவும் இல்லை. அப்படி இருந்தும் கூட நான் காலியாகி வர்றப்போ அவங்கள்ட்ட வந்து மன்னிப்பு கேட்டேன். அந்த சகோதரி வந்து அழுகுறாங்க, நீங்கள் வந்து காலி பண்ணி போகிறது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குதுக்கா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கண்ணீர் வடித்தாங்க. இன்னொரு விஷயம் சொன்னாங்க, அதாவது நீங்கள் காலியாகி போகிறது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, ஆனால் நீங்கள் வந்து சொந்த வீட்டுக்கு போனீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவோம் அப்படின்ட்டு அவங்க குடும்பத்தோடு சொல்லும்போது உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு உறவுகள்லாம் வந்து கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமாக எத்தனை பேருக்கு கிடச்சிருக்குன்னு தெரியல, எனக்கு கிடச்சிச்சு, இறைவன் கொடுத்தான் உண்மையிலேயே. இன்றைக்கும் கூட இந்த நிமிஷம் கூட நான் அந்த ரெண்டு ஓனர் குடும்பத்தாருக்காகவும் நான் மனசார இறைவன்ட்ட வந்து பிரார்த்தனை பண்ணுறேன். இறைவன் வந்து அவங்களுக்கு உலகத்தில் உள்ள அத்தனை சந்தோஷங்களையும் கொடுக்கணும். அவங்க வந்து அவங்களோட சந்ததிகளோட ரொம்ப அவங்க வந்து மன நிறைவாக சந்தோஷமாக வாழணும் அப்படின்ட்டு வந்து நான் இறைவன்ட்ட வந்து பிரார்த்தனை பண்ணுறேன். இப்போது வாடகைக்கு நம்ம இருக்கிற மக்களுக்கு நான் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். அதாவது வந்து ஒரு சில மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கையில் காசு வச்சுருப்பாங்க, அவங்கக்கிட்ட காசு இருக்கும். ஆனால் அவங்க ஒன்றாந்தேதி கொண்டு வாடகையவே கொடுக்க மாட்டாங்க. அதாவது அவங்க வந்து கேட்குற வரைக்கும் இருப்பாங்க. கேட்ட பின்னால் கூட இப்போ தரேன் அப்புறம் தரேன்னு சொல்லுவாங்க. உடனே அவங்க ரெண்டு மாதம் மூணு மாதம் பார்க்குறாங்க, உடனே அவங்கள காலி பண்ணிடுறாங்க. அதாவது நாம் நல்லா புரிஞ்சுக்கிறோன்னா அவங்க நிலைமையில நாமளும் அந்த வீடை கட்டி வாடகைக்கு விட்டோம் அப்படின்றா நாம் அப்படி இருப்போமா? நம்ம யோசிக்கணும்ல. அதாவது ஒன்றாந்தேதி ஆயிட்டாலே அந்த காசு அவங்களோட காசு தான். இப்போ நான் வந்து பணக்காரி கிடையாது, என்கிட்ட எந்த வசதியுமே கிடையாது, நாங்கள் ரொம்ப ஒரு கூலிக்காரவ தான். நான் என்ன செய்வேன், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருவேன் காசை. சேர்த்து அந்த தேதி ஒன்றாந்தேதி ஆகும் அந்த காசு கொண்டு கொடுத்தா தான் எனக்கு வந்து மனசு நிறைவாக இருக்கும். அது கூட பார்த்திங்கன்னா எங்கள் லைனில் உள்ளவங்களாம் சொல்லுவாங்க, நீங்கள் என்ன ஒன்றாந்தேதி போய் காசு கொடுத்துட்றியே, நாங்களாம் இது நாள் வரைக்கும் அப்படி கொடுக்கவே இல்லை, நீங்கள் என்ன ஒன்றாந்தேதி கொண்டு கொடுக்குறியே. அப்போ நான் சொல்லுவேன், ஒன்றாந்தேதி கொடுத்தாலும் அது வந்து அவளுக்கு போய் சேர வேண்டிய காசு தான், இதே அஞ்சாந்தேதி கொடுத்தாலும் அவங்களுக்கும் சேர வேண்டிய காசு தான் அப்படின்னு சொல்லி அப்புறம் எல்லாருமே வந்து அதே மாதிரி, ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஓரளவு வந்தால் கொஞ்சம் காசு பணத்தோடு இருந்தவங்க தான். அவங்க வந்து அந்த ஒன்றாந்தேதி கொடுக்குறதுக்கு அவ்வளோ யோசிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்புறமேட்டு அவங்களுமே வந்து ஒன்றாந்தேதி எல்லாருமே காசை கொண்டு போய் கொடுத்துருவோம். அப்போ அந்த ஓனருக்கு அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க, அக்கா நீங்கள் வந்து பின்னால் எனக்கு ஒன்றாந்தேதியே காசு கொண்டு வந்து தராங்க, நான் யார்கிட்டையுமே வாடகை தாங்கன்னு கேட்குறதே இல்லை. உண்மையிலே வந்து நம்ம வாடகைக்கு வீடு தரவங்களை மனசார நம்ம சந்தோஷப்படுத்தணும்னா அது அந்த ஒரு விஷயந்தான். அந்த வாடகை வந்து நாம் ஒன்றாந்தேதி அவங்களுக்கு கொடுத்துடணும். அது வந்து முடிஞ்ச அளவு வந்து நாம் முயற்சி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக செலவுகளை சிக்கனமாக சேர்த்து வச்சு அந்த வாடகை நம்ம ஒன்று ஒன்றாந்தேதி கொடுத்துட்டோம் அப்படின்னா, இல்லாட்டா ஒரு மூணாந்தேதிக்குள்ளே கொடுத்துட்டா அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்க வந்து கேட்குற வரைக்கும் வந்து நம்ம இருக்கக்கூடாது. நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சதுனால என்னன்னு தெரியல, அவங்க வந்து நம்ம மேலே ரொம்ப ஒரு பாசமாக இருந்தாங்க. அவங்க நிச்சயமாக வந்து எனக்கு வந்து இறைவன் கொடுத்த உறவுகளில் என்னுடைய இந்த ரெண்டு வீட்டு ஓனர்களுமே வந்து என்னால் வாழ்நாள் பூரா என்னுடைய ஆயுசு முழுக்க மறக்க முடியாது. ஏண்டா அந்த நேரம் வந்து எனக்கு அவங்க செஞ்சது பெரிய உதவி. நிச்சயமாக வந்து அதை நான் வந்து அப்படித்தான் பார்க்குறேன். அதாவது திடீர்னு நம்மளுக்கு ஒரு வீடு தேவைப்படுது, அப்போ அந்த வீடு நம்மளால் உடனே கட்ட முடியாது. அப்போ அந்த நேரம் வந்து நமக்கு நமக்கு வந்து அவங்க அந்த வீடு தந்து உதவி பண்ணாங்க. அதாவது வந்து நம்ம வாடகை கொடுத்தாலும் அந்த நேரத்தில் வந்து நமக்கு எவ்வளோ பெரிய உதவியாக இருந்தது அந்த வீடு. அதை வந்து நாம் என்றைக்குமே வந்து மறக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் வந்து என்னுடைய மனசில் வந்து அவங்கள பற்றின நினப்பு எனக்கு எப்போவுமே இருக்கும். இந்த இடத்துல வந்து நான் ஒரு விஷயம் வந்து சொல்லியே ஆகணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் என்ன சொல்கிறான் அப்படின்னா, பிறர் மதத்தை வந்து குறை கூறாதீங்க, பிறர் மதத்தை வந்து ஏளனமாக பேசாதீங்க அப்படின்ட்டு அவ்வளோ ஒரு இறைவன் வந்து கண்டிப்போட கட்டளையிடுவான். இன்னொரு விஷயம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அவரவர்கள் மதம் அவர்களுக்கு, அவர்களுடைய வணக்கங்கள் அவர்களுக்கு, நீங்கள் வந்து பிறர் மதத்தை வந்து எந்த குறையுமே சொல்லாதீங்க அப்படின்ற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அல்லாஹு தாலா சொன்னதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நமக்கு வாழ்ந்து காட்டினாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அண்டை வீட்டாரோடு நீங்கள் வந்து சகோதரத்துவத்தோடு இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்க என்ன மதமாக இருந்தாலும் சரி, நாம் எல்லாருமே வந்து சகோதரர்கள் அப்படின்னு தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நமக்கு வந்து வாழ்ந்து காட்டி நம்மளுக்கு வாழவும் சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நம்ம எந்த இடத்துக்கு போனாலும், நம்ம எந்த தேசத்துக்கு போனாலும், அது வந்து சொந்த வீடாக இருந்தாலும் வாடகை வீடாக இருந்தாலும், பக்கத்தில் யார் இருந்தாலும் சரி, நாம் எல்லாருமே வந்து சகோதரர்கள் அப்படின்னு நம்ம நினச்சி நாம் எல்லாருமே வந்து ஒத்துமையாக வாழணும். எல்லாத்துக்கும் மேலே நாம் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரே எண்ணம் என்னவாக இருக்கணும் தெரியுமா? நாம் அனைவரும் இந்தியர்கள். இந்த எண்ணத்தோடு தான் வந்து நாம் வாழணும்.
அப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணத்தோடு நாம் இருந்தாலே, நாம் வந்து எந்த விதத்துலையும் யாருக்குமே தீங்கு நினைக்காம இருந்தாலே, நாம் எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக ஒத்துமையாக வந்து நாம் வந்து நல்ல மாதிரியாக வாழலாம். கண்டிப்பாக நாம் வந்து நாம் அனைவரும் இந்தியர்கள் அப்படின்னு நாம் ஒற்றுமையோடு இருந்து மற்ற நாட்டினருக்கு நாம் ஒரு முன்மாதிரியாக நம்ம வந்து வாழ்ந்து காட்டணும் என்று கூறி என்னோட இந்த செய்தியை நான் முடிச்சுக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.